நம்ம தமிழகத்தில் நாமக்கல் பகுதியில் ஒரு அதிர்ச்சி குற்றச்சாட்டு எழுந்து மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. போலீசார் தீவிரமாக விசாரணை செய்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, கிட்னி திருட்டு. அதாவது புரோக்கர்கள் இதில் மும்முரமாக செயல்படுகிறார்கள். அந்த புரோக்கர்களை பிடிக்க தீவிரமாக போலீசார் நடவடிக்கையில் இறங்கியிருக்காங்க. சாதாரணமாக நம்ம தமிழகத்தில் ஒருவர் மற்றவருக்கு கிட்னி கொடுக்கலாமா, சிறுநீரகம் கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கலாம். ரத்த உறவாக இருந்தா கொடுக்கலாம், பாசத்தின் மிகுதியில் கொடுக்கலாம். ரத்த உறவு இல்லைங்க, ஆனால் எமோஷ்னலாக நான் கனெக்ட் ஆயிருக்கேன், அவங்களோட அந்த பாச பந்த பிணைப்பில் இருக்கேன், கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கலாம். கிட்னியை கொடுத்துட்டு காசு வாங்கலாமான்னா வாங்க முடியாது. கமர்ஷியல் சேல் ஆஃப் கிட்னி அனுமதி கிடையாது. வர்த்தக ரீதியாக நாம உறுப்பு தானம் தமிழ்நாட்டில் செய்யவே முடியாது, இதற்கு தடை இருக்கிறது. ஆனால் இதே நாமக்கல்ல நடக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டில் தான் போலீஸ் மும்முரமாக இந்த வழக்கை விசாரணை செய்து வருகிறாங்க. முதல்ல இந்த கிட்னி தொடர்பான சர்ச்சை எப்படி வந்தது அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் 25 வருஷத்துக்கு முன்னாடியே நாமக்கல்ல இந்த பிரச்சனை இருந்தது, இந்த மாதிரி கிட்னியை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் அது தலை தூக்கி உள்ளது. சாதாரணமாக கிட்னி புரோக்கர்கள் எப்படி ஆபரேட் செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இது சம்பந்தமாக போலீசார் நடத்தி வரும் சோதனையை முழு திரையில் பார்த்து விடுவோம். ஆனந்தன் அப்படிங்கிற புரோக்கரை போலீசார் மும்முரமாக தேடி வராங்க. அவர் 2 நாள் அப்ஸ்காண்டிங்ல இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, புரோக்கர்கள் என்ன செய்யறாங்க, நாமக்கல் பகுதியில் எப்படி மக்களை சுற்றி வளைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஏழை மக்களை, வறுமையில் உள்ளவர்களை, கடன் பெற்று வட்டியில் சிக்கி தவிப்பவர்களை இந்த புரோக்கர்கள் கும்பல் குறிவைக்கிறது. சாதாரணமாக வட்டிக்கு கொடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து மிரட்டுறது, வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் செய்கிற காரணத்தினால அங்கே ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். குறிப்பாக விசைத்தறிகளில் வேலை செய்பவர்கள், பெயிண்டராக வேலை செய்கிறவங்க, கட்டிட வேலை செய்கிறவங்க, வறுமையின் காரணமாக பணம் எங்கே போய் வாங்குறதுன்னு தெரியாமல் தனியார்கிட்ட பணத்தை வாங்கி வட்டியில் சிக்கிக்கொண்டு, மீட்டர் வட்டி, கந்து வட்டி இதில் சிக்கிக்கொண்டு அவர்களை அடியாட்களை அனுப்பி வீட்டுக்கு அனுப்பி மிரட்டுவார்கள். புரோக்கர்கள் உன்னிப்பாக பார்த்து வருகிறார்கள். யார் கடன் வாங்கிவிட்டு நொந்து போயிருக்கிறார்கள், யார் கடன் வாங்கிவிட்டு அவமானத்தை சந்திக்கிறார்கள், அப்படிப்பட்ட பெண்களை குறிவைக்கிறார்கள். அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறது, கடன் வாங்கிட்டு நீங்க இவ்வளோ இன்னல்களுக்கு ஆளாகிறீங்களே, வட்டிக்கு கொடுத்தவங்கெல்லாம் உங்களை இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்களே, உங்களால் வாழவே முடியாது போல இருக்கு, ஆனால் எங்ககிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்கு, அதுதான் கிட்னி விற்பனை.
பல லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள ஏமாத்துறது. உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும், ஒரு கிட்னியை கொடுத்துருங்க, ஒரு கிட்னியில் நீங்கள் நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, யார்கிட்டையும் சொல்லாதீங்க, உங்களோட பேர் அட்ரஸ் எதுவுமே வெளியே வராது, எல்லாமே போலியாக ரெடி பண்ணி நாங்கள் முடிச்சிருவோம், கை மேலே 10 லட்சம் வட்டிக்கு கொடுத்துட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுறவங்களுடைய தொல்லையிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி அவங்களுக்கு முன்பணமாக 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுப்பாங்க. கூட்டிகிட்டு போய் கிட்னி எடுத்த பிறகு ஒரு 3 லட்சத்தை கொடுப்பாங்க. மொத்தத்தில் பேசுனது என்னவோ 10 லட்சம், கொடுப்பது என்னவோ 5 லட்சம். இப்படி முடிச்சுட்டு பல லட்சம் ரூபாயை புரோக்கர்கள் எடுத்து சென்று விடுவார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு முறை ஒருவர் கிட்னி வித்துட்டாங்க அப்படின்னா அவங்களையே புரோக்கராக மாத்துறது. நீங்கள் தான் ஒரு கிட்னி கொடுத்துட்டு நல்லா தானே இருக்கீங்க, கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியான தானே இருக்கீங்க, நீங்கள் வேற ஒருத்தர் இந்த மாதிரி யார் கடன் வாங்கிட்டு வட்டியில் சிக்கி தவிக்கிறாங்களோ அவங்கள பிடிங்க, அவங்களும் கிட்னி விற்று அதில் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். இப்படி எத்தனை பேர் கொடுக்குறாங்களோ உங்களுக்கு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி கமிஷன் மேலே கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அப்பாவி ஏழை பெண்களை குறிவைத்து, வட்டிக்கு வாங்கிய பெண்களை குறிவைத்து இந்த புரோக்கர் கும்பல் செயல்படுவதாக பகிரங்க குற்றச்சாட்டு எழுந்தது. மருத்துவ டீமும் விசாரிக்கிறாங்க, போலீஸும் விசாரிக்கிறாங்க. குறிப்பாக ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு புரோக்கரை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த கிட்னி எடுக்கிற மருத்துவமனைகள் அந்த பகுதியிலேயே இருக்கான்னு கேட்டால் அது சந்தேகம் தான் சொல்றாங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம் அவங்களை அழைத்து வந்து கிட்னியை திருடுவது, கமர்ஷியலாக காசுக்கு விற்பது, ஐடி ப்ரூஃப் எல்லாம் வேற மாநிலத்தில் உள்ளவர் போல அட்ரஸ், பேர், ஐடி ப்ரூஃப் எல்லாம் மாற்றி முழுமையாகவே போலியாக கிட்னி விற்பனை நடந்து வரும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கும் காரணத்தினால் நாமக்கல் பக்கத்தில் ஈரோடு மாவட்டங்களில் போலீசார் மும்முரமாக இந்த வழக்கை மருத்துவத்துறையோடு சேர்ந்து விசாரணை நடத்தி வருவதால் அந்த பகுதியே பரபரப்பாக காணப்படுகிறது. நீங்கள் வட்டிக்கு வாங்கிட்டு ஒருவேளை சிக்கி தவித்தீங்கன்னா இந்த மாதிரி கிட்னி திருட்டு புரோக்கர்கள்கிட்ட மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கிட்னியை விற்பது தவறு. கிட்னிக்கு அவங்க விற்பதற்காக பேசும் பணத்தையும் தராமல் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். கிட்னியையும் திருடி கொண்டு போய் அவர்கள் பணம் பார்த்து விடுவார்கள். இது சட்டப்படி குற்றம். மிகவும் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும்.